நான் நெல்லை கார்த்திகா ராஜா. tamil சிற்றிலக்கியங்கள்ல ஒண்ணுதான் நம்மளுடைய பிள்ளை tamil அப்படிங்கிறது. பிள்ளை தமிழ்னா என்ன? நம்ம தலைவனா இறைவனையோ பிறரையோ வச்சுக்கிட்டு அவர்களை குழந்தையா நினைச்சு பருவத்திற்கு பத்து பாடல்கள் வீதம் பாடுறாங்க இல்லையா, அதுதான் பிள்ளை tamil இலக்கியம்னு சொல்றாங்க. இன்னைக்கும் மதுரை மீனாட்சி அம்மை பிள்ளை tamil, முத்துக்குமாரசுவாமி பிள்ளை tamil, சேக்கிழார் பிள்ளை தமிழ்னு எத்தனையோ இலக்கியங்கள் நம்ம கிட்ட உலா வந்துட்டு தான் இருக்கு. இந்த திரிபுரசுந்தரி பிள்ளை tamil அப்படிங்கிற ஒரு புத்தகத்தை நான் வாசிச்சேங்க. இது கொட்டாரத்தை சேர்ந்த அன்பு சகோதரர் சுந்தர் அவர்கள் எனக்கு அனுப்பிச்சு வச்சாங்க. இந்த நூலினுடைய பதிப்பாசிரியர், இந்த நூலை வெளியிட்டவங்க அவங்கதான். மிகச்சிறப்பா இருந்தது இந்த நூல். காப்பு தொடங்கி ஊஞ்சல் வரைக்கும் நம்ம அம்பிகையினோட அருளை மிக சிறப்பா எழுதியிருக்கிறாங்க இந்த நூலாசிரியர். இந்த புத்தகத்தின் நூலாசிரியர் மரியாதைக்குரிய கவிஞர் tamil குளவி அப்படிங்கிறவங்க குரலகத்துல இருக்கிறாங்க. திருக்குறளையும் திருவள்ளுவர் எழுதிய திருக்குறளை நம்ம படிச்சதோட மட்டும் இல்லாம குழந்தைகளுக்கும் சொல்லிக் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு மாணவ மாணவிகளுக்கெல்லாம் பாராயணம் செய்யக்கூடிய ஒரு மிகச்சிறப்பான tamil பணியை இந்த நூலாசிரியர் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அறுபதுக்கும் மேற்பட்ட பிள்ளை tamil நூல்களை எழுதி பக்தி ஆன்மீக தொண்டு மாற்றியிருக்காங்க. அவங்க இருவருக்கும் எனது மனமார்ந்த வாழ்த்துக்களை நான் தெரிவிச்சுக்கிறேன். இந்த புத்தகத்தில் இருக்கக்கூடிய அந்த பத்து பருவமும் அந்த பாடல்கள் எல்லாம் அம்பிகையினுடைய அருளை மிகச்சிறப்பா சொல்ற விதமா அமைஞ்சிருக்குங்க. ஒரு மரபு கவிதையாய் படைக்கப்பட்ட இந்த நூல் மிகச்சிறப்பா இருக்கு அப்படிங்கறதுல எந்த விதமான சந்தேகமும் கிடையாது. நம்ம அபிராமி பட்டர் அபிராமி மீது கொண்ட பக்தியின் காரணமாக தானங்க மூக்குத்திய தூக்கி அம்மா வீசுனாங்க. உலகமே வெளிச்சமாயி பக்தியால நிறைஞ்சதுன்னு சொன்னா மதுரையிலே மீனாட்சி, காஞ்சியிலே காமாட்சி, காசியிலே விசாலாட்சி, நெல்லையிலே காந்திமதி அம்மா, குமரியிலே பகவதியாய் வீற்றிருக்கக்கூடிய நம்மளுடைய அம்பிகை கொட்டாரத்துல திரிபுர சுந்தரியாய் வீற்றிருக்காங்க. அவங்களுடைய அருளை பற்றி நம்ம எப்படியெல்லாம் பக்தி செய்யணும் அந்த அம்மா கிட்ட அப்படிங்கிறத பத்தி மிகச்சிறப்பா இந்த நூல் சொல்லுது. அதுதான் அபிராமி பட்டர் சொன்னாரு, உதிக்கின்ற செங்கதிர் உச்சி திலகம் உணர்வுடையோர் மதிக்கின்ற மாதுளம் போது மலர்க்கமலை துதிக்கின்ற மின்கொடி மென்கொடி குங்கும தோயம் என்ன விதிக்கின்ற அபிராமி என் விழித்துணை ஏன் எழுதுனாங்கன்னு சொன்னா, நமக்கெல்லாம் துணை யாரு? அவளுடைய காலடி ஒன்றுதானே. நன்றி, வணக்கம்.